ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி காலையில் எந்திரிச்சதுலேருந்தே பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டே தான் இருந்தது, விடவே இல்லை. பெரிய மழையெல்லாம் இல்லை, லேசான மழையாக தான் வந்துட்டே இருந்தது. அதனால் நான் காலையில் கோலம் போடலை, ஈவினிங் விளக்கேற்றும் போது போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இன்றைக்கி கார்த்திகை திருநாளுங்கிறனால நான் கடைக்கு போகலை, லீவு போட்டுட்டேன். வீட்டில் இருந்தே Cleaning work மற்ற வேலைகள்லாம் முடிச்சுட்டு தீபம் ஏற்றுறதுக்கு தான் இன்றைக்கி டே ஃபுல்லாக சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கடைக்கு போகலை. அப்புறமா இன்றைக்கி ஒரு கஸ்டமருக்கு ஒரே ஒரு ப்ளவுஸ் வந்து தைக்க வேண்டியது இருந்தது. அதை வீட்டிலே உட்காந்து நான் வந்து தைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அந்த ஒரே ஒரு ப்ளவுஸ் மட்டும் தைச்சிட்டு கொக்கி வச்சுட்டு சேரீக்கு பார்த்தீங்கன்னா ஓரம்லாம் அடித்து வச்சுட்டு அந்த ஒரே ஒரு கஸ்டமர் மட்டும்தான். அதுக்கப்புறமா தான் மற்ற வீட்டு வேலைகள்லாம் பார்க்க ஆரம்பிக்கணும். இன்றைக்கி பசங்களுக்கு ஸ்கூல் தான், அதனால் அவங்களுக்கு காலையிலைக்கும் மதியானத்துக்கும் சேர்த்து நான் சப்பாத்தியை போட்டு கொடுத்து அனுப்பிச்சி விட்டுட்டேன். ஒரு 3 நாள் ட்ரெஸ்ஸு வந்து துவைக்காமல் இருந்தது. சரி இன்னைக்கு லீவு போட்டுட்டோமா, இன்றைக்கே எல்லா வேலையும் முடிச்சிடலான்னு பார்த்தா தொடர்ந்து மழை வந்துக்கிட்டே இருந்தது. மழை வந்தாலும் பரவாயில்ல, இன்றைக்கி நம்ம ட்ரெஸ்ஸை கம்ப்ளீட்டாக துவைச்சி முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட்டாக நான் வந்து துவைக்க ஆரம்பிச்சிட்டேன். மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த மிஷினில் 3 டைம் வந்து நான் துவைச்சேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த நைட்டி இன்னர்ஸ்லாம் துவைச்சிட்டேன். அப்புறம் சேரீயை வந்து பாதி பாதியாக தான் துவைச்சி 3 ரவுண்டு வந்துருச்சு. இதுக்கே பார்த்தீங்கன்னா டைம் வந்து அதிகமாக இழுத்துருச்சு. துவைச்சிக்கிட்டு இருக்கும் போதே மற்ற சின்ன சின்ன வேலையெல்லாம் நான் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக காய வச்சுட்டு எல்லாத்துக்குமே கிளிப்பையும் போட்டு விட்டுட்டு, ஏன்னா சில சமயம் காற்றடிச்சிச்சினாலே துணி பார்த்திங்கன்னா பக்கத்து மாடிக்கெல்லாம் பறந்து போயிடும். அதுக்கப்புறமா பாத்திரம் மட்டும்தான் தேய்க்க வேண்டியது இருந்தது. அதுக்கப்புறமா மாடிப்படி ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அழகாக நீட்டாக கூட்டி விட்டுட்டு மாடிப்படி ஃபுல்லாகவே வந்து கழுவி விட்டுட்டேன். இந்த மாடிப்படியெல்லாம் விசேஷ நாட்களுக்கு மட்டும்தான் தண்ணியை ஊற்றி நான் கழுவி விடுவேன். மற்ற நாள்லாம் சும்மா மட்டும்தான் நான் டெய்லியுமே கூட்டிட்டு க்ளீன் பண்ணி விடுவேன். இப்போ பாருங்கள், அழகாக நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு கோலமே சிம்பிளாக தான் நான் வந்து போட்டிருக்கேன். அப்புறம் படி ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா சைடில் மட்டும் கோலம் போட்டுட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார் கோலம் வந்து போட்டிருக்கேன். அதே மாதிரி இங்கிட்டு இருக்க படியே தான் அந்த சைடு இருக்கும். படியோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா கூட இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா குட்டியாக ஒரு ஸ்டார் கோலம் வந்து போட்டிருக்கேன். வீட்டு வாசலில் வந்து ஈவினிங் வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடம் போடலை, ஏன்னா மழை வந்து திருப்பி திருப்பி வந்துக்கிட்டே இருந்தது. இதோட லென்த்து வீடியோ நாளைக்கு காலையில் கண்டிப்பாக உங்களுக்கு அப்லோடு பண்ணுறேன். இந்த குட்டி விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் எல்லாருமே லைக் பண்ணுங்கள்.